கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் மொத்தமாக ஒன்பது கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. எல்லா கன்றுகளுமே ஒரே சேமாக இருக்கக்கூடிய கன்று தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்றுகளாக இந்த வீடியோவில் இருக்குது. அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது இந்த ஒன்பது கிடாரி கன்றுமே நல்ல தரமாக தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கிடாரி கன்றாக இருக்குங்க. கன்றுகளுடைய முக அமைப்பும் சரி, உடல் கட்டும் சரி, எந்த வகையிலையும் குறைய சொல்ல முடியாது. நல்ல நெட்டுவாட்டமாக இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி இந்த ஒன்பது கிடாரி கன்று நீங்கள் வாங்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் செஞ்சு தராரு. அதாவது இந்த கன்றுகளுடைய ப்ரைஸு எண்பத்தி ஐயாயிரம் ரூபா ரேட் வருது. வீட்டில் விற்பனை செய்யறதுனால ஒன்பது கன்றுகளும் சேர்த்து வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றாருங்க. கிடாரி கன்றுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி விலையில ரொம்ப ரொம்ப தரமான கன்றுகளாக வாங்கணும்னா கண்டிப்பாக இவரை அணுகுங்க. ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், நம்பரும் கொடுத்துருக்குறேன், கால் பண்ணி பேசுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்று தான். நம்ம பண்ணை வைத்திருப்பவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆஃபர் இது. கண்டிப்பாக நீங்கள் ஒன்பது கன்றுகளும் சேர்த்து வாங்குங்க. பண்ணைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்று. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் சரி ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட், அதாவது வாடகை என்பது வாங்காமல் கன்றுகளுக்கு உண்டான ரேட்டை மட்டும் வாங்கிக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான கிடாரி கன்று தான். கன்றுகள் நிறைய ஒரு இடத்துல சேல்ஸ் ஆகிட்டே இருக்கிறதுனால மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசுங்க. கன்றுகளுடைய டீட்டெயில் இன்னும் வேணும்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்காங்க. உடனே அட்வான்ஸ் போட்டு நீங்கள் இருக்கக்கூடிய அட்ரஸ் மட்டும் சொன்னீங்கன்னா போதும், நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கன்று கொண்டு வந்து இறக்கிடுவார். கன்றுகளுக்கு உண்டான ரேட்டை மட்டும் கொடுத்தா போதுங்க. ஏன்னா நம்ம சேனல் Thirumbi paar சேனல் நண்பர்கள் நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் முழுக்க முழுக்க கிடாரி கன்றுகளாக, அதுவும் பார்த்து பார்த்து தரமான கிடாரி கன்றுகளாக சேல்ஸுக்கு கொடுக்குறாரு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. கன்றுகளை ஒரு டைம் ரெண்டு டைம் பாருங்கள். எல்லா கன்றுகளுமே மனசுக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல கலரு, அதே மாதிரி முக லட்சணமான ஜாதி கன்றுங்க. அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சந்தைக்கு போய் வாங்குறத விட நீங்கள் வீட்டில் வாங்கும்போது ரேட் ரொம்ப குறைச்சி தரதுனால மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இன்னும் கன்றுகளும் நிறைய இருக்குது. இவருக்கு கால் பண்ணி பேசுங்க. இன்னும் கன்றுகள் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.